Welcome to SJ tailoring. வாங்க, இப்போ ஒரு காட்டன் சேரீயில் எப்படி ஃபால்ஸ் வந்து நம்ம கையிலே ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இதுதான் வந்து ஃபால்ஸு. இது ஒரு ஏறக்குறைய ஒரு 1.5 மீட்டருக்கு இருக்கும். இது வந்து காட்டன்லேயும் இருக்குது, நைலான்லேயும் இருக்குது. இது பாருங்கள், இது வந்து தண்ணியில் போட்டு நம்ம அயன் பண்ணி வச்சுக்கணும். இப்போது சாரியோட உள்பக்கமாக உள் முந்தானி இருக்கு இல்லையா, அந்த உள் முந்தானி பக்கமாக ஒரு 15 இன்ச் அளவுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஏன்னா அதை வந்து நம்ம உள் முந்தானி சொருகும் இல்லையா, அதனால் அது தரையில் படாது இருக்கும். இது வந்து அழுக்குப்படாது இருக்கிறதுக்கு தான் இதை வந்து நம்ம ஃபால்ஸ் வைக்கிறது. இன்னொன்று சேரீயும் அழகாக இருக்கும் லுக்காக பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும், சேரீயோட உள்பக்கமாக திருப்பிட்டு இந்த அளவு ஒரு 15 இன்ச்சு அளவு அளந்துட்டு அந்த இடத்துலேருந்து நம்ம ஃபால்ஸ் வைக்க ஆரம்பிக்கணும். இப்போ அந்த இடத்த வந்து நம்ம பின் குத்தி நம்ம அதை வந்து சரியாக நேராக வச்சுக்கலாம். ஏன்னா சுருக்கம் இருந்ததுன்னா இது வந்து நல்லா இருக்காது. சுருக்கம் இல்லாமல் நம்ம பின் குத்திட்டு, இது கையில் தைக்கிறதுனால அப்பப்போ நம்ம புடவையை வந்து நம்ம தூக்கி பண்ணும்போது வந்து இடம் மாறிடும். அதனால நம்ம கரெக்டாக பின் குத்தி சரியாக வச்சுக்கலாம். இப்போ வந்து அதே மாதிரி சேரீயோட கலர்லேயே தான் நம்ம நூல் எடுக்கணும். இப்போ பாருங்கள், நான் வந்து ஆரஞ்சு கலர் நூல் வந்து மேலே தைக்க போகிறேன். கீழே வந்து அந்த சிமெண்ட் கலர் மாதிரி இருக்கு இல்லையா, அந்த கலர் எடுக்க போகிறேன். இப்போது நம்ம மாற்றி தைச்சோமா என்ன ப்ராப்ளம் வருதுன்னு பாருங்கள். இப்போது நான் வந்து இந்த பக்கம் உங்களுக்கு தைச்சி காட்டுறேன். இப்போ ஆரஞ்சு கலரில் நான் தைச்சேன்னா பின்னாடி பார்க்கும்போது அந்த கரையில் வந்து நம்மளுக்கு சிமெண்ட் கலர் இருக்குது இல்லையா, அது வந்து கொஞ்சம் ஆரஞ்சு கலரு வந்து நூல் நூலாக தெரியும். அது பாருங்கள், இது மாதிரி தெரியும். இது மாதிரி செய்யக்கூடாது. இதை கட் பண்ணி எடுத்துட்றேன் நான். இப்போ நான் வந்து மேலத்துக்கு அதை வச்சுக்க போகிறேன். 2 ஊசியில் நூலை கோர்த்துக்குங்க. கீழே வந்து தைச்சிட்டு வரும்போதே மேலேயும் நம்ம தைச்சிட்டு வந்துட்டோமா நம்மளுக்கு வந்து ஒரு வேலை சரியாக கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு ஒரே வேலையாக முடியும். கீழே மொட்டை முதல்ல தைச்சிட்டு மறுபடியும் அப்படிந்து வந்து தைக்கிறதுனா கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஊசியில் நூலை முடி போட்டுக்கிட்டு இப்போ நம்ம ஃபஸ்ட்டில் நான் உங்களுக்கு வந்து ஓட்டு தையல் ரன்னிங் ஸ்டிச்சுன்னு கற்றுக் கொடுத்தேன் இல்லைங்களா, அதை வந்து இதுக்கு பயன்படுத்திக்கலாம். இது எப்படின்னா ஊசி குத்தி கீழே வந்து புடவையில் எடுக்கிற அளவு வந்து கம்மியாக இருக்கணும். மேலே ஃபால்ஸில் வந்து நூல் விட்டு ஊசி குத்தணும். இப்போ பாருங்கள், இதனுடைய அளவு வந்து ஜாஸ்தியாக இருக்கணும்.
இப்போ புடவையில் குத்தி எடுக்கிறோம் இல்லையா, அந்த அளவு வந்து கம்மியாக இருக்கணும். இப்போ குத்துவோம் இல்லையா, இப்போ பாருங்கள், இப்போ இது வந்து ஃபால்ஸோட இடத்த வந்து ஜாஸ்தி இப்போ கிட்ட காட்டுறேன் உங்களுக்கு நான். இது பாருங்கள், இப்போ கொஞ்சமாக குத்துறேன்னா இப்போ இதை எடுத்துக்கணும். இங்கே பாருங்கள், இப்போ நூலை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து மேலே ஃபால்ஸில் தெரியும் நேராக. ஆனால் புடவையில் வந்து பாருங்கள் தைச்ச மாதிரியே தெரியாது, கிட்ட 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 இருக்கும். அதே கலரில் தைக்கிறதுனால நம்மளுக்கு தைச்ச மாதிரியும் தெரியாது. இது மாதிரி தான் தைக்கணும் நம்ம. அப்படி தைக்கும்போது என்ன ஆகும்னா சாரீக்கும் வந்து பிடிப்பு ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு வந்து சுருக்கமும் வராத இருக்கும். பாருங்கள், இது மாதிரி தைச்சிக்கிட்டே வரணும் நம்ம. பாருங்கள், இதே தான் ரன்னிங் ஸ்டிச்சே தான் நம்ம வந்து ஒரு 10 நிமிஷத்தில் வந்து நம்ம ஃபுல்லாக ஃபால்ஸையும் முடிச்சிடலாம். இங்கே பாருங்கள், இது வந்து இப்போ காட்டன் சாரீன்றதுனால நம்மளுக்கு வந்து கீழே கரைபாகம் இருக்குது இல்லையா, புடவையோட கரைபாகத்தில் அந்த பக்கம் நூலுங்கெல்லாம் சுருக்கி வச்சுருப்பாங்க. மேலே வர வர நம்மளுக்கு வந்து அந்த அளவு வந்து கொஞ்சம் பெருசாகும். இந்த இழையெல்லாம் இருக்குது இல்லையா, இழையெல்லாம் வந்து கொஞ்சம் தனித்தனி தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா நம்ம ஃபால்ஸ் வந்து கரெக்டாக தைக்கும்போது மேலே விரிஞ்சு கொடுக்கணும். அதனால் நம்ம ஃபால்ஸில் வந்து ஒரு ஃப்ளீட் வைக்கணும். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி ஒரு ஃப்ளீட் வைக்கணும். கீழே இருக்கிற புடவையோட அளவு கம்மியாக இருக்கும், மேலே இருக்கிற ஃபால்ஸுக்கு மேலே வரும் இல்லையா சேரீயோட இழைகள், அது கொஞ்சம் அகலமாக விரிஞ்சு கொடுக்கும். அதனால் வந்து நம்ம ஒரு ஃப்ளீட் வச்சிடணும். அப்படி வைக்கும்போது தான் நம்மளுக்கு மேலே தச்சுக்கிட்டே வரும்போது எந்த சுருக்கமும் இருக்காது. இப்போ பாருங்கள், நான் இது தச்சு அந்த ஊசியை அப்படியே நிறுத்தி வச்சுருக்கேன். இப்போ ஆரஞ்சு கலரில் நான் வந்து நூல் எடுத்துக்கிட்டு மேலே பார்டர் வந்து ஆரஞ்சு கலர் இருக்கிறதுனால நான் ஆரஞ்சு நூல்லையே தைக்கிறேன். இப்போ நம்ம வந்து கீழே எப்படி தைச்சோமோ அதே மாதிரி தான் ரன்னிங் ஸ்டிச்சோடவே நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், இது மாதிரி குத்தி குத்தி எடுத்துக்கிட்டே வர வேண்டியது தான். ரொம்ப ஈஸியான மெத்தட் இது. சில பேர் வந்து ஹெம்மிங் கூட பண்ணுவாங்க. ஹெம்மிங் பண்ணுறதை விட இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், கடகடன்னு முடிஞ்சிடுச்சிங்களா. இப்போது இந்த பக்கமும் அதே மாதிரி தான் குத்தி எடுத்துக்கிட்டே வரணும். இப்படி நீவி விட்டு அந்த ஊசி குத்தி இருந்ததை நம்ம வந்து அடையாளத்துக்கு குத்தணும் இல்லையா, அதை எடுத்துட்டு அந்த இடத்துலேருந்து நம்ம தச்சுக்கிட்டே வர வேண்டியதுதான். பாருங்கள், இதே மாதிரி தான் வந்து கீழேயும் மேலேயும் குத்தி குத்தி வரணும். இப்போ இந்த மெத்தட் தான் வந்து நம்ம மிஷினில் தைச்சோமாக்கா, மிஷினில் தைக்கும்போது பெரிய தையல் வச்சிடணும். நம்ம ப்ளவுஸ்லாம் தைக்கும்போது நம்ம சின்ன தையல் வைப்போம். இதுக்கு வந்து ஒரு 3 பாயிண்ட்டுன்றதில் நம்ம திருப்பிட்டு ரெகுலேட்டர் திருப்பிட்டு அது வந்து வைக்கணும் பெருசாக. அதில் தச்சின்னு வந்துடலாம். அதுவும் சுருக்கம் வராத ஈஸியாக இருக்கும். பாருங்கள், தச்சு முடிச்சிட்டேன் நான். இதே மாதிரி தான் இங்கே வந்து முடிச்சுட்டு இந்த பக்கம் ஃபினிஷ் பண்ணிவிட்டு முடி போட்டுக்கிட்டேன். கீழே இருந்ததையும் எடுத்து மேலே போட்டு முடி போட்டாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.